என்னப்பா, நேத்து தான் நடிகர் சக்தியும் காயத்ரியும் பெருசா மாஸ்டர் பிளான் எல்லாம் போட்டாங்க, ஜூலிய வச்சு செய்யணும்னு. ஆனா அது அப்படியே மாறி சக்தியை இன்னைக்கு வச்சு செஞ்சிருக்காங்க போல. என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, உண்மைதான். இன்று அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியோட 10வது நாளுக்கான முதல் ப்ரோமோவை விஜய் டிவி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல முதல் காட்சியிலேயே நடிகர் சக்தி ரொம்ப சோகத்துடன் கர்ச்சீஃப வச்சு கண்ணை தொடச்சுக்கிட்டே அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் கேமரா முன்னாடி போய் நின்னு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, அதனால I am getting இரிட்டேட்டட்னு சொல்லி அழுகிறாரு. உடனே காயத்ரி வந்து சக்திய கட்டி பிடிக்கிறாங்க. பின்பு கஞ்சா கருப்பு அவ பேசுறானா அத மைண்ட்ல வச்சுக்காதீங்கனே என்று சக்தி கிட்ட சொல்றாரு. அதற்கு சக்தி சீ சீன்னு சொல்லி மழுப்புறாரு. உடனே காயத்ரி ஏன் என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. அதற்கு கஞ்சா கருப்பு உன்னை அடிச்சு செருப்ப வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கல அப்படின்னு சொன்னா என்று சொல்கிறார். அப்போது ஓவியாவை காண்பிக்கிறார்கள். அப்படியானால் இதை சொன்னது ஓவியாதான். உடனே காயத்ரி எல்லோருமே ஓவியா ஆயிட முடியுமா என்று கேட்கிறார். ஏன் அப்படி கேட்கிறார் என்று நீங்கள் கேட்கலாம். மேபி கஞ்சா கருப்பு அவ அப்படி கேட்டப்ப சக்தியும் சொல்லியிருக்கணும், என்னோட செருப்ப நானும் வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன்னு. அதற்குத்தான் காயத்ரி எல்லாருமே ஓவியா ஆயிட முடியுமா என்று கேட்கிறார். பின் காயத்ரி நமிதா அவங்களோட துணிமணி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டாங்க. அவங்க உடனே இங்க இருந்து வெளியே போகணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொல்கிறார். உடனே கஞ்சா கருப்பு கிறுக்காயிட்டா அவ என்று சொல்கிறார். இங்கு அவர் சொல்வதும் ஓவியாவைத்தான். ஓவியா நமிதாவையும் ஏதோ டீஸ் பண்ணிருக்கார் போலிருக்கு. பின் கஞ்சா கருப்பு இங்க இருக்க இருக்க எல்லா பிரச்சனையையும் கிளப்புறாங்க என்று சொல்கிறார். உடனே காயத்ரி இவங்க எல்லாம் வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க என்று சொல்கிறார். அதற்கு கஞ்சா கருப்பு ஆமா நமக்கு தேவையா என்று கேட்கிறார். அத்துடன் இந்த புரோமோவும் முடிவடைகிறது. இந்த புரோமோவை பார்த்தா இன்றைக்கு பிக் பாஸ் ஷோவில் குடுமிப்பிடி சண்டை இருக்கும் போலிருக்கே. ஆனா சக்திக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேண்டும். பரணிய அதிக டீஸ் பண்ணான்ல, அதுக்கு அனுபவிச்சுதான் ஆகணும். ஓவியா செய்தது சரிதானா என்பது பற்றிய தங்களது கருத்துக்களை நீங்கள் கீழே